ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று மூன்று கனஅடியிலிருந்து நாற்பத்தைந்தாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி எட்டு கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், மேட்டூர் அணையின் நீர்வரத்து நாற்பத்தைந்தாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி எட்டு கனஅடியாக அதிகரித்திருக்கிறது. இதனால் பாசனத்திற்கு நீர் கிடைக்குமா என்று பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிப்பின் காரணமாக மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி இரண்டு அடியாக உயர்ந்துள்ளது. அணையினுடைய நீர் இருப்பை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி அறுபத்தி ஒன்பது டிஎம்சியாக தற்போது அதிகரித்துள்ளது. தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து முப்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூன்று கனஅடியில் இருந்து நாற்பத்தி ஐந்து ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு கனஅடியாக தற்போது உயர்ந்துள்ளது. தொடர்ந்து மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிக்கக்கூடும் என்பதால் மேட்டூர் அணை விரைவில் நிரம்பக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு தற்போது எழுந்துள்ளது. கர்நாடகாவில் பெய்து வரும் இந்த கனமழையின் காரணமாக கர்நாடக அணைகள் தற்போது நிரம்பி வழிவதால் காவிரி ஆற்றில் ஒரு லட்சத்தி எழுபது ஒரு லட்சத்தி பதினாயிரம் கனஅடி தண்ணீர் தற்போது திறந்துவிடப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் அணைக்கு மேலும் நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கிருஷ்ணராஜசாகர் அணையில் இருந்து தற்போது ஒரு லட்சம் கனஅடி திறந்துவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையில் கர்நாடகாவில் இருந்து வரக்கூடிய இந்த தண்ணீர் மேட்டூர் அணைக்கு வருவதுமானால் மேட்டூர் அணைக்கான நீர்மட்டம் கிடுகிடுவென உயரத் தொடங்கும். இந்த சூழ்நிலையில் நேற்று மாலை ஒகேனக்கலை பொறுத்தவரைக்கும் அறுபதாயிரம் கனஅடியாக அதிகரித்தது. இதன் காரணமாக ஒகேனக்கல் முழுவதுமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஐந்து அருவிகள் முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கி இருக்கு. அதே போல அங்கு இருக்க அங்கு அங்கு இருக்கக்கூடிய வெள்ளப்பெருக்கின் காரணமாக சுற்றுலா பயணிகள் யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை. பரிசல் சவாரியும் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக மேட்டூர் அணை தன்னுடைய முழு கொள்ளளவான நூத்தி அறுபது அடி விரைவில் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது மேட்டூர் அணை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு நேற்று மாலை தொண்ணூறு புள்ளி ஒரு அடியாக உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக அணையினுடைய நீர் இருப்பும் தற்போது உயர்ந்துள்ளது. கர்நாடகாவிலிருந்து நீர்வரத்து அதிக அதிகமாக இருப்பதால் மேட்டூர் அணை நூறு அடியை எட்டும். அது மட்டும் இல்லாம விரைவில் டெல்டா பாசனத்துக்காக மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கக்கூடிய சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது ஏற்கனவே குறுவை சாகுபடி பொய்த்த நிலையில் சம்பா சாகுபடிக்கு தண்ணீர் திறப்பதற்கான அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்வதற்காக ஒருவேளை இந்த நீர் வரத்து என்பது வரப்பெற்று மேட்டூர் அணை நூறு அடி எட்டும் பட்சத்தில் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறப்பதற்கான வாய்ப்புள்ளது. இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் மேட்டூர் அணை நூறு அடியை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மேட்டூர் அணைக்கு வரும் நீர்வரத்து குறித்தும் மேட்டூர் அணையின் நீர் மட்டம் குறித்தும் முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.